வணக்கம் மக்களே, இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு உங்களால சாம்பியன்ஸ் டிராஃபியை வின் பண்ணவே முடியாது அப்படின்னு கவாஸ்கர் பேசியிருக்காரு. அவர் யார சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா வேற யாரு, எல்லாம் நம்ம சீனியர் வீரர்களை தான். 2017க்கு அப்புறமா இப்போ 2025ல தான் சாம்பியன் டிராஃபி தொடர ஐசிசி நடத்த போறாங்க. தவிர்க்க முடியாத சில காரணங்களுக்காக இத்தனை வருஷமா சாம்பியன் டிராஃபி நடக்கல. கடைசியா 2017ல சாம்பியன் டிராஃபி நடந்தப்போ ஃபைனல்ல இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதினாங்க. அதுல பாகிஸ்தான் இந்தியாவை தோற்கடிச்சு சாம்பியன் டிராபி கோப்பையை கைப்பற்றினாங்க. 2023 உலக கோப்பையில 10 அணிகள் மோதினாங்க. அதுல பாயிண்ட்ஸ் டேபிள்ல 8 இடங்கள் பிடிக்கிற அணிகள் 2025ல நடக்க போற சாம்பியன் டிராபில பங்கு பெறுவாங்க அப்படின்னு ஐசிசி அறிவிச்சாங்க. இப்போ அதன்படி 2025 பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் சாம்பியன் டிராபி தொடர் நடக்க போகுது. இந்த சாம்பியன் டிராபியை பாகிஸ்தான் cricket போர்டு தான் எடுத்து நடத்துறாங்க. அதுவே பெரிய சர்ச்சையா தான் ஆனுச்சு. ஏன்னா பாகிஸ்தான்ல நடந்தா இந்தியா பாகிஸ்தானுக்கு வர முடியாதுன்னு திட்டவட்டமா மறுத்துட்டாங்க. பாகிஸ்தான் இந்தியா கூட எவ்வளவு பேச்சுவார்த்தை நடத்தியும் பிசிசிஐ அதுக்கு ஒத்து வரல. கடைசியில ஐசிசி இறங்கி வந்து இந்தியா விளையாடுற போட்டிகள் மட்டும் துபாயில நடத்த முடிவெடுத்தாங்க. இது பாகிஸ்தான் முதற்கொண்டு அனைத்து அணிகளுக்கும் இந்தியா மேல கடுப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதோட ஃபைனல், செமிஃபைனல் மாதிரியான நாக் அவுட் போட்டிகள்ல இந்தியா விளையாடுற பட்சத்துல அந்த போட்டியும் துபாயில தான் நடக்கும் அப்படின்னு ஐசிசி அறிவிச்சிருக்காங்க. இப்படி இந்தியா பாகிஸ்தான் ரசிகர்கள் மற்றும் பிளேயர்களோட வெறுப்பை சம்பாரிச்சு வச்சிருக்காங்க. எல்லா அணிகளும் ஸ்குவாட அறிவிச்ச நிலையில இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் இன்னும் சாம்பியன் டிராபிக்கான ஸ்குவாட அறிவிக்கல. அதுலயும் இந்தியா பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர்ல விளையாண்டத காரணம் காட்டி கால அவகாசம் ஐசிசி கிட்ட கேட்டிருக்காங்க. இந்தியாவுக்காக போட்டியை துபாயில நடத்துறாங்க, அப்படி இருக்கும்போது கால அவகாசம் கொடுக்க மாட்டாங்களா ஐசிசி அப்படின்னு நெட்டிசன்கள் கமெண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்தியா இங்கிலாந்துக்கு எதிராக 5 T20 போட்டிகள் மற்றும் 3 ODI போட்டிகள்ல ஆட போறாங்க. T20 தொடருக்கான ஸ்குவாட் அறிவிக்கப்பட்ட நிலையில இன்னும் ODI தொடருக்கான ஸ்குவாட் அறிவிக்கப்படாம இருக்கு. T20 தொடரை விட ODI தொடர் ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. அதுக்கான காரணம் ODIல விளையாட போற வீரர்கள்ல முக்கால்வாசி சாம்பியன் டிராபி தொடருக்கான ஸ்குவாட்ல இடம் பெறுவாங்க. இதனால இங்கிலாந்துக்கு எதிரான ODI ஸ்குவாடோ சாம்பியன் டிராபிக்கான ஸ்குவாடோ ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ இந்த சாம்பியன் டிராபி பத்தி நம்ம வீரர்கள் பத்தி கவாஸ்கர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீரர்களை வச்சுக்கிட்டு உங்களால சாம்பியன் டிராபியை ஜெயிக்கவே முடியாது. நம்ம கண்டிப்பா 3வது முறையா தோக்க தான் போறோம். ஏன்னா 50 ஓவர் உலக கோப்பையை ஆஸ்திரேலியா கிட்ட தோத்தோம். அதுக்கப்புறமா இப்ப டெஸ்ட் வேர்ல்டு கப்பும் போயிருச்சு. 2 முறை ஃபைனலுக்கு போய் தோத்தோம். இந்த முறை ஃபைனலுக்கே போக முடியாத நிலையில தோத்து வெளியேறி இருக்கோம். இப்போ அடுத்த சாம்பியன் டிராபில திரும்பவும் பாகிஸ்தான் கிட்ட நம்ம தோக்க போறோம். அதுக்கு காரணம் virat kohli, rohit sharma போன்ற வீரர்கள் ஃபார்ம் அவுட்ல இருக்காங்க. பும்ரா ஒருத்தரை மட்டுமே நம்பி டீம் இருக்கு. பும்ரா இன்ஜுரி ஆனாரு அப்படின்னா முடிஞ்சது. இப்பதான் பார்டர் கவாஸ்கர் தொடர்ல பும்ரா இன்ஜுரி ஆனாரு.
இந்திய அணி தோத்து ஃபைனல்ஸ் போற வாய்ப்பை இழந்தாங்க. கில்லும் ஃபார்ம்ல இல்ல. இப்படி சீனியர் வீரர்கள் எல்லாமே ஃபார்ம் அவுட்ல இருக்காங்க. அதுக்கான ரீசன் ரெஸ்டே இல்லாம கண்டினியூஸா பிளேயர்கள் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஒரு ஃபார்மேட்க்கும் ஒரு ஒரு ஸ்குவாடு வைக்க மாட்டீங்க, எல்லா ஃபார்மேட்லயும் எல்லாரையும் ஆட வைக்கிறீங்க, ஒரு பிளானே பண்ண மாட்டீங்க. அதனால இந்த டீமை வச்சுக்கிட்டு உங்களால ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு கவாஸ்கர் விமர்சனம் பண்ணிருக்காரு. நன்றி, வணக்கம்.